அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வெண்ணிலா மேடம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. லக்னத்தின் கிரகங்களை வைத்து அவரின் தோற்றத்தை அனுமானிக்கலாமா? உதாரணமாக லக்னம் புதனாக இருந்தால் அவரின் தோற்றம் குள்ளமாக, குண்டாக, நிறம் குறைவாக இருக்க வாய்ப்பு உண்டா ஐயா? இவை கேதுவின் காரகங்களா? தொடர்பு 5 10 என்ற சிறப்பான தொடர்பு என்று இருப்பதாக கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது லக்ன சப்ளாடு வந்து புதனாக இருந்தால் நம்ம என்ன சொல்லலாம்னா, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த குண்டாக, குள்ளமாக, நிறம் குறைவாக அப்படிங்கிறது புதன் வராது. நீங்கள் சொல்ல மாதிரி கேது குணம் அது சரியாக இருக்கும். அதாவது என்னென்னா, அது இப்போ உதாரணத்துக்கு லக்ன சப்ளாடு சனியாக இருக்குன்னு வச்சுங்களேன். சனிக்கு வந்து நம்ம நிறைய காரகம் கொஞ்சம் ஆக்டிவ் குறைவாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் அது 8 12 தொடர்பு கொண்டாதான் மந்தம்னு சொல்லணும். இது 2 6 10 தொடர்பு கொள்ளும் போதோ அல்லது வந்து 3 7 11 தொடர்பு கொள்ளும் போதோ அது மாதிரி எடுத்துக்க முடியாது. 2 6 10ன்னும் போது நல்ல உழைப்பாளி, கடினமான உழைப்பாளி, கொஞ்சம் கவர்ச்சி குறைவாக இருக்கும். இதே சனி வந்து ஒற்றைப்படை பாவமாக இருந்தால் அங்கே கவர்ச்சி குறைவாக இருக்குங்கிற விஷயம் இருக்காது, நிதானமாக இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது லக்ன உபநட்சத்திரம் யாரோ அந்த கிரக காரகத்தையும் அது நிற்கிற பாவ காரகத்தையும் ரெண்டுத்தையும் வச்சு தான் எடுக்க முடியும். ரெண்டாவது நிறம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க தாய் தகப்பனுடைய நிறம் தான் வருமே ஒழிய, நாம் கிரகத்தை வச்சு இந்த கிரகம் தான் கலராக இருப்பாங்க, இந்த கிரகம் தான் இதுவாக இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இல்லை. அதே நேரத்தில் என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் லக்ன சப்ளாடு, ஒரு குடும்பத்தில் லக்ன சப்ளாடு சனியாக இருக்கிறவங்கள விட லக்ன சப்ளாடு சுக்கிரனாக இருக்கிறவங்களும் இயற்கையாகவே கொஞ்சம் நிறம் கொஞ்சம் கூடுதலாக இருக்க வாய்ப்பு உண்டு. ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்கன்னா அண்ணன் தம்பிங்க, யாருக்கு லக்ன சப்ளாடு சுக்கிரனாக இருக்கோ அவர்களுக்கு மூக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு அதாவது ஒரு பார்த்த உடனே ஒரு வசீகரம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். ஆனால் அதே சுக்கிரன் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 4 8 12 தொடர்பு கொள்ளக்கூடாது. 4 8 12 தொடர்பு கொண்டால் அது சுக்கிரனுடைய காரகத்தை அவுட் பண்ணிடும் அது. அதனால் கிரக காரகங்கள் என்பது பாவ காரகத்துக்கு தகுந்தமாக செயல்படுகிறது. இதே லக்ன சப்ளாடு சூரியனாக இருந்தால் நல்ல ஒரு தோற்றத்தை, ஒரு ஆளுமை நிறைந்த தோற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் அது 8 12 இருக்கும்போது அப்படியே உல்டாவா அந்த சூரியனுடைய காரகம் அவங்க வேலை செய்யாது. அதனால் நாம் வந்து அந்த லக்ன சப்ளாடுடைய கிரகம் என்ன கிரகமோ அந்த கிரகத்தோட தன்மை இருக்கும். இதில் எங்கே வேறுபடும்னா, லக்னத்துடைய உப நட்சத்திரம் எதுவோ லக்னத்துடைய நட்சத்திரம் இந்த மூணுத்துடைய தன்மை தான் ஒருத்தருக்கு இருக்கும். இதில் வந்து எடாகுடமாக லக்னத்துடைய உப நட்சத்திரம் வந்து தசையாக சின்ன வயசில் வந்துச்சுன்னா அதனுடைய தன்மையில் அதிகமாகிடுவாங்க.
அப்போ லக்னத்துடைய சப்ளாடுடைய தன்மையை விட லக்னத்துடைய சப்ளாடுடைய தன்மையை வந்து அதிகமாகிடும். ஏன்னா சின்ன வயசுலேயே ஒரு 10 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் வருதுன்னு வச்சுக்கலாம் ஒரு தசை, அப்போது அதனுடைய தன்மை கூட வந்துடுவாங்க. ஆனால் நிறம் என்பதை விட நம்ம கவர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இங்கே நிறம் அப்படின்னு சொல்லி குண்டு குள்ளம் இதெல்லாம் ஓகே தான். ஆனால் குள்ளம் கூட ஒரு பாரம்பரியம் தான். நீங்கள் ஜப்பான்லேயோ அல்லது சைனாவிலையோ பார்த்தா குள்ளமாக தான் இருப்பாங்க. அது அவங்கவுங்க பாரம்பரியம்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு குடும்பத்தில் அப்பா குள்ளம், அம்மா ஒசரம், ரெண்டு குழந்தை பிறகு ஒரு குழந்தை குள்ளம், ஒரு குழந்தை நல்லா ஒசரம் அப்படின்னா அந்த கேது வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கேது என்பது எதையும் சுருக்குதல் அப்படிங்கிற வகையில். அப்போ கிரக காரகத்தை நம்ம வந்து பாவ காரகத்தோட இணைச்சி நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி 5 10 சிறப்பான தொடர்பு, அதே ஜாதகத்தில் ஐந்தாவது பாவமும் அது 5 10 சிறப்பான தொடர்பு என்று இருப்பதாக கொள்வோம் அப்படின்னா என்ன மீனிங் தெரியல எனக்கு. ஒருவேளை ஐந்தாவது பாவமும் 10வது பாவமும் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 10வது பாவங்கிறது ஆளுமை திறன், ஐந்தாவது பாவங்கிறது பொதுவாக ஒருத்தருடைய இயற்கையான அழகு. அதாவது 5 Lagna_Bavam உடல் தோற்றம், ஐந்தாவது பாவங்கிறது அழகுணர்ச்சி, இயற்கையான அழகுன்னு சொல்லலாம். அந்த ஐந்தாவது பாவங்கிறது உடம்பை இன்னும் கொஞ்சம், அதாவது ரொம்ப புரிகிற மாதிரி சொல்கிறதுனா, யார் யாருக்கெல்லாம் ஐந்தாவது பாவம் ஒற்றைப்படை பாவமாக இருக்கிறதோ அவர்களை பார்த்த உடனே மற்றவர்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குது. இந்த ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஐந்தாவது பாவம், கவர்ச்சின்னு சொல்கிறது. ஐந்தாவது பாவம் ஒற்றைப்படை பாவமாக இருக்கிறவங்களுக்கு. ஐந்தாவது பாவம் இரட்டைப்படை பாவமாக இருக்கிறவங்களுக்கு ஒன்று இயற்கையான கவர்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். இதே Lagna_Bavam வந்து அதுக்கு ஆப்போசிட். Lagna_Bavam ங்கிறது உதாரணத்துக்கு Lagna_Bavam 5 11, ஐந்தாவது பாவம் 6 10னா இயற்கையாக 5 11க்கு உண்டான அமைப்பு வந்துடும். ஏன்னா லக்னத்தோட கொடுப்பணிக்கு உட்பட்டு தான் அஞ்சாவது பாவம் இருக்கிறதால. அதே மாதிரி நம்ம லக்ன பாவத்தையும் அஞ்சாவது பாவத்தையும் வைத்து கூட ஒருத்தருடைய, ஆனால் தோற்றம் என்பது Lagna_Bavam தான். ஐந்தாவது பாவங்கிறது இந்த அழகு சமாச்சாரங்கள், அழகுணர்ச்சின்னு எடுத்துக்கலாம், இயற்கை அழகுன்னு எடுத்துக்கலாம். இயற்கையை பார்த்த உடனே ஒரு கவர்ச்சின்னு சொல்கிற பார்த்தீங்கன்னா அது ஐந்தாவது பாவம்.